1 o'clock சாப்பிட்றீங்க, 1 o'clock, 1:30, 2 o'clock சாப்பிட்றீங்க, ஒரு 1 hour gap. சில பேர் கொஞ்சம் ஏஜ்டு பீப்புளாக கொஞ்சம் நேரம் கொஞ்சம் படுத்துக்கலாம் கொஞ்சமாக. அதுக்காக மில்லட் நிறையவும் சாப்பிடக்கூடாது. மில்லட் எப்பயுமே நல்லா மென்று சாப்பிடணும், அதுவும் கொஞ்சம் லிமிட்டடாக இருக்கும். மோஸ்ட்லி வந்து காரம், masala, oil item, fried item இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணால் நல்லது. ஸோ லேட் நைட் சாப்பிட அவாய்ட் பண்ணணும். இன்பிட்வீனில் ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் சாப்பிடணும். வெஜிடபிளை வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக, சில்லி ஸ்பைசிஸ் எல்லாம் கம்மி பண்ணுறது. உடல் பருமனை பற்றின்னு சொல்லும்போது உங்கள் லஞ்சு இன்டேக்கு ரைஸ் குவான்டிட்டி கம்மியாக இருக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, காலையில் கொஞ்சமாக சாப்பிடுவாங்க, அல்லது ஹெவியாக சாப்பிடுவாங்க, அல்லது சாப்பிடாம இருப்பாங்க. மதியம் எதுவுமே இன்பிட்வீன் கேப்பில் சாப்பிடாதனால ஸ்ட்ரெயிட்டாக லஞ்சுக்கு போகும்போது இன்டேக் அதிகமாயிரும், பசி இன்டேக் அதிகமாயிரும், நிறைய ரைஸ் சாப்பிடும். அதனால இன்பிட்வீனில் நீங்கள் வந்து மோர், லைம் ஜூஸு, இளநீர், தக்காளி சூப்பு இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் வயிறுக்கும் அசிடிட்டி ஆகாது, ஃபுல்லாக ஆயிரும், பசி அடங்கிரும், நெக்ஸ்ட் இன்டேக் வந்து கம்மியாயிரும். லஞ்சுக்கு கொஞ்சமாக ரைஸு, நிறைய டால், பருப்பு ப்ரோட்டீன் வேணும். நீங்கள் வெஜிடேரியன்னா நிறைய பருப்பு இருக்கணும். பருப்போட 2 வெஜிடபிள்ஸ், ஒரு டிஜி வெஜிடபிள் பண்ணீங்கன்னா நீங்கள் எவ்வளோ ரைஸ் எடுக்கிறீங்களோ அந்த குவான்டிட்டிக்கு ஈக்குவலாக நீங்கள் வெஜிடபிள் எடுக்கணும். அதில் நிறைய தேங்காய் போடக்கூடாது, தேங்காய்லாம் ரொம்ப இருக்கக்கூடாது. எல்லாமே பாயில் பண்ணி ஸ்டீம்டு பண்ணி அதை வந்து கூட்டு மாதிரியோ பொரியல் மாதிரியோ கொஞ்சம் பண்ணிக்கலாம். அதோட ஒரு பட்டர் மில்க்கு, ஒரு ரசம், எனிதிங் சாலட் கண்டிப்பாக இருக்கணும். நீங்கள் weight ரிடக்ஷன் பண்ணணும்னா அப்படின்னாலே சாலடு ரொம்ப நேரம் இருக்கணும். அதாவது வெள்ளரிக்காய், தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் நிறைய சாலட்ஸ் வச்சு சாப்பிட்டீங்கன்னா உங்கள் அப்பிடைட் ரெடியூஸ் ஆயிரும், வயிறு ஃபுல்லாயிரும். 1 o'clock சாப்பிட்றீங்க, 1 o'clock, 1:30, 2 o'clock சாப்பிட்றீங்க, ஒரு 1 hour gap. சில பேர் கொஞ்சம் ஏஜ்டு பீப்புளாக கொஞ்சம் நேரம் கொஞ்சம் படுத்துக்கலாம். சரி, யங் பீப்புளாக கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 3 o'clock கொஞ்சம் ஃப்ரூட்ஸு, கொய்யாப்பழம், பப்பாளி பழம், ஆரஞ்சு, சாத்துக்குடி, ஆப்பிள், பேரிக்காய், ஏதாவது ஒரு பழம் மென்று சாப்பிடுங்க. அதுவும் உங்கள் பசியை அடைக்கணும். ஏன்னா நீங்கள் ரைஸ் குவான்டிட்டி ஒரு போலுக்கு ஆஃப் போல் தான் எடுக்கணும். நீங்கள் ஒரு 50 கிராம் ரா ரைஸ் எடுத்து குக் பண்ண 150 கிராம் குக்குடு weight கிடைக்கும். அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டா போதும். ஸோ அந்த அளவுக்கு 150 கிராம் நிறைய வெஜிடபிள்ஸ் சாலடு சாப்பிட்டாலும் வயிறாயிரும். இப்போ நான் வெஜிடேரியன் சிக்கன் 2 துண்டு 3 துண்டு கிரேவியாக எடுத்துக்கணும். ஃபிஷ் வேணால் 2 துண்டு, மட்டன் கம்ப்ளீட்டாக வேண்டாம். மட்டன் ஃப்ரை பண்ணது மட்டன் கம்ப்ளீட்டாக வேண்டாம். ஸோ இதை லஞ்சில் நீங்கள் சாப்பிட்றீங்க. பிறகு 3 மணிக்கு கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றீங்க. 4:30 மணிக்கு ஒரு காஃபி டீ, ஒரு 1.5 hour long gap விடக்கூடாது. நீங்கள் லாங் கேப் விட்டாலும் அப்பிடைட் இன்க்ரீஸ் ஆகிடும். So you have to 1.5 ஹவரில் நீங்கள் பழையபடியும் ஒரு காஃபியா டீ, பட்டர் மில்க் ஏதாவது ஒன்று நீங்கள் உங்களுக்கு காஃபி பிடிக்கல tea, or you take butter milk, or you want milk, ஏதாவது நீங்கள் சாப்பிட்லாம். பிறகு ஒரு 1.5 மணி நேரம் கழிச்சு கொஞ்சம் சுண்டல் பயிர், டெய்லி ஒரு சுண்டல் கண்டிப்பாக சாப்பிடணும். ப்ரோட்டீன் வந்து 6 o'clock.
ஏன் இந்த ஈவினிங் சாப்பிட சொல்றேன்னா உங்களுக்கு நைட்டு கொஞ்சம் இன்டேக் கொஞ்சம் குறைஞ்சிரும். ஸோ இதை மார்னிங் எப்படி லிக்விட் diet இருக்கோ ஈவினிங்ல ஒரு சுண்டல் தான் உங்கள் அப்பிடைட்டை ரெடியூஸ் பண்ணிடும். ஸோ சுண்டல், பயிர், ஏதோ வெள்ளைக்கடலை, கருப்பு கடலை, காராமணி பயிர், இந்த மாதிரி இதுகளை வச்சுட்டு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்பிடைட் ரெடியூஸ் ஆயிரும். சாப்பிட்ட ஒரு ஃபீலிங் இருக்கும். சாப்பிட்ட முடியும் கொஞ்சம் தண்ணி குடிக்கலாம். Night dinner 8 o'clock earlier dinner இருக்கணும். சப்பாத்தினா 2 சப்பாத்தி, சுக்கா ரொட்டி நல்லா திக்காக இருக்கணும், 2 சப்பாத்தி மீடியமான சைஸ். இல்லைன்னா 2 தோசை, கல் தோசை மாதிரி, அதாவது ஊத்தப்பம் மாதிரி, உப்புமானா கோதுமை ரவை உப்புமா அல்லது ரவை உப்புமா, அல்லது வெஜிடபிள் போட்டால் நிறைய வெஜிடபிள் போட்டு உப்புமா, அல்லது மோஸ்ட்லி இட்லி வேண்டாம், மார்னிங் வேணால் இட்லி சாப்பிட்டுக்கலாம். நைட்டுக்கு வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை, உப்புமா, கிச்சடி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அல்லது மில்லட்டு, இப்போ நம்ம டேஸில் வந்து மில்லட்டு நிறைய சாப்பிடலாம். மார்னிங்ல கூட millet dosa, millet upma, millet pongal இந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். மில்லட் போடும்போது நீங்கள் அதில் கொஞ்சம் டாலும் சேர்த்து, பயிறு பருப்பு வகைகளும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக, அதுக்காக மில்லட்டு நிறையவும் சாப்பிடக்கூடாது. மில்லட் எப்பயுமே நல்லா மென்று சாப்பிடணும், அதுவும் கொஞ்சம் லிமிட்டடாக இருக்கணும். அதோடய சாம்பார், வெஜிடபிள். யார் வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நைட்டில் வந்து வெஜிடபிளே நம்ம சாப்பிட்றது கிடையாது. முன்னாலாம் சாப்பிடுவோம், நிறைய வெஜிடபிள் இருக்கும். ஆனால் வெஜிடபிள் எப்படின்னா நம்ம காய்கறிகளை வந்து பொரியல் மாதிரியோ கூட்டு மாதிரியோ பண்ணலாம். சப்பாத்தினா டால் இருக்கணும், ஒரு வெஜிடபிள் இருக்கணும், புரோட்டீனும் இருக்கணும், வெஜிடபிள் இருக்கணும். நார் சத்துக்கு வந்து நம்ம வெஜிடபிள் இருக்கணும், சாலடும் இருக்கணும். ஸோ எப்பயுமே வந்து மெயின் டிஷ்ஷு கொஞ்சமாக இருக்கணும், சைட் டிஷ் நிறைய இருக்கணும். ஸோ சாப்பிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு நீங்கள் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் வாக்கிங் கூட பண்ணலாம். ஸோ இந்த diet பேட்டர்னை கரெக்டாக சிஸ்டமேட்டிக்காக பண்ணீங்கன்னா கிராஜுவல் weight ரிடக்ஷன் மாசத்துக்கு வந்து 2 கிலோ. ஃபர்ஸ்ட் மந்த் பார்த்தீங்கன்னா 3 கிலோ கூட குறையும். ஏன்னா வாட்டர் கண்டென்ட் நிறைய ரிலீஸ் ஆகும், இதாக இருக்கும். செகண்ட் மந்த்ல ஒரு 2 கிலோ 1.5 கிலோ தான் குறையும். மூணாவது மாசம் பார்த்தீங்கன்னா 1 கிலோ 1 கிலோ ஒரு 1.5 கிலோ தான் குறையும். அதுக்கு நாலாவது மாதம் பார்த்தீங்கன்னா வெயிட்டே குறையாது. என்ன சார் வந்து நல்லா வெயிட்டே குறையல அப்படின்னா அது குறையாது. ஏன்னா நம்ம முதல்ல உடம்புல இருக்கிற தண்ணீர் சத்து, நீர் சத்து எல்லாம் வெளியே போகும். பாடி எனர்ஜி மெட்டபாலிசம் இன்க்ரீஸ் ஆகணும். அப்புறம் ஃபேட் லேயர்லாம் குறையணும். ஃபேட் எல்லாம் குறைய கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்கு நமக்கு நிறைய ஒர்க் அவுட் பண்ணணும், வாக்கிங்கு, exercise நிறைய பண்ணணும். அப்போதான் நமக்கு வந்து ஃபேட் எல்லாம் கரையும். ஸோ கிராஜுவல் weight இருக்கு. சில பேர் பார்த்தீங்கன்னா சடன்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே சாப்பிடாம இருந்துட்டு, சில பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 மாசத்துல 10 கிலோ 15 கிலோ அப்படியெல்லாம் குறையக்கூடாது. பாடிக்கு வந்து நிறைய நமக்கு நியூட்ரியன்ஸ் தேவை, எல்லா ஆர்கன்ஸ்க்கும் நியூட்ரியன்ஸ் எல்லாம் தேவை. ஸோ அது sudden weight reduction very harmful. So அந்த மாதிரி பண்ணாதீங்க. Gradual weight reduction, minimum carbohydrate, அதை வந்து கிராஜுவலாக நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கும் போது நம்ம ஹெல்த்தியாகவும் இருப்போம். கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் டெய்லி 2 ஃப்ரூட்ஸ் வெரைட்டி சாப்பிடணும். அதுக்காக பனானா, ஜாக் ஃப்ரூட், சப்போட்டா, மேங்கோ இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக வேண்டாம். மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம், சப்போட்டா, பேரிச்சம்பழம், உலர்ந்த திராட்சை, சீத்தாப்பழம் இதெல்லாம் வந்து கார்போஹைட்ரேட் ரிச், இதை வந்து ரொம்ப கம்மி பண்ணிக்கணும். சரி, இந்த கொய்யாப்பழம், பப்பாளி பழம், ஆரஞ்சு, சாத்துக்குடி, ஆப்பிள், பேரிக்காய், மாதுளம்பழம், கிருணி பழம், இதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு 2 ஃப்ரூட் சாப்பிடலாம், morning or evening or night. So banana வந்து ரொம்ப பனானா weight போடும், ஏன்னா கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்குது. ஸோ இதான் பனானா, ஜாக் ஃப்ரூட் எல்லாம் கொஞ்சம் அதுக்காக கொஞ்சமாக சாப்பிட்லாம். ஆயிலை கன்சப்ஷன் கம்மி பண்ணிடுங்க. ஸ்வீட்ஸ் நிறைய சாப்பிடாதீங்க. ஃப்ரைட் ஐட்டத்தை குறைச்சிக்கோங்க. மீட், ரெட் மீட் எல்லாம் வேண்டாம், எக் யோக்கெலாம் வேண்டாம், ஆர்கன்ஸ் மீட்டெல்லாம் வேண்டாம். லிவரு, கிட்னி இதெல்லாம் ரொம்ப ஃப்ரை பண்ணிலாம் சாப்பிடாதீங்க. ஸோ லிமிட்டடாக சாப்பிடுங்க. நிறைய வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் எடுத்துக்கோங்க. சாலட்ஸு இதெல்லாம் எடுத்துக்கோங்க. சூப்ஸ் நிறைய வெஜிடபிள் சூப்பு, டொமேட்டோ சூப் இதெல்லாம் எடுத்து கண்டிப்பாக கிராஜுவலாக weight ரிடக்ஷனும். சில பேருக்கு அந்த ஜீரண சக்தி ரொம்ப ஏப்பம் வர்ற மாதிரி, இந்த புளிச்ச ஏப்பம் வர்ற மாதிரி, நெஞ்செரிச்சல், அதை ரிஃப்ளெக்ஷன் மாதிரின்னுவாங்க, ஜிஆர்டின்னுவாங்க, கேஸ்ட்ரிக் அந்த ரெசிடியூ அந்த இது மாதிரி ரிஃப்ளெக்ஷன் மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரி இருக்கும்? மோஸ்ட்லி வந்து காரம், masala, oil item, fried item இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணால் நல்லது. ஸோ இதுக்கு எப்படி சாப்பிடணும்னா, ஒரு சின்ன ஒரு இது எப்படின்னா, ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் எப்படின்னா, காலையில் எந்திரிச்சதும் சில பேர் அசிடிட்டி மாதிரி இருக்கு அப்படின்னா பாலை நல்லா காய்ச்சி ஆற வச்சு அந்த பாதி பால் பாதி தண்ணி டைலூட்டா அந்த பாலை வெறும் வயிற்றுல நீங்கள் சாப்பிட்டாலே அந்த அசிடிட்டி கொஞ்சம் குறையும். அது ரொம்ப ரொம்ப நல்ல மருந்து. அல்லது நீராகாரம், இது ரொம்ப ரொம்ப நல்லது. செகண்ட் திங், நம்ம காரமாக இருக்கிறது எதுவும் வேண்டாம். காரம் கம்மியாக இருக்கிற ஃபுட்டு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. சாப்பிட்ட உடனே தூங்கக்கூடாது. சாப்பிட்டு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னால சாப்பிட்டு முடிச்சிடணும். இந்த புளிப்பா இருக்கிற பழங்கள் ரொம்ப அதிகமாக வேண்டாம். ரெண்டாவது வந்து out side food இந்த பிரியாணி, ஃப்ரைட் ரைஸு, நூடுல்ஸு, இந்த சில்லி சாஸ், இந்த சாஸ் எல்லாம் போயிட்டது, சில்லி சிக்கன், இந்த மாதிரி ஐட்டங்கள் சாப்பிட்றதுனால அசிடிட்டி நிறைய வரும். ஏன்னா நம்ம பார்க்கும்போதே அசிடிட்டி இங்கே செக்ரீஷன் ஆகும், நீங்கள் இன்டேக் அதிகமாகிருவீங்க, லேட் நைட் சாப்பிடுவீங்க, அதனால நிறைய ப்ராப்ளம். ஸோ இதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும். அது போக நீங்கள் இடையில மோர், நீராகாரம், மோர், இளநீர், இது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இப்போ வந்து அப்படி வந்தால் நீங்கள் இந்த மாதிரி ஐட்டங்களை கம்மி பண்ணிடுங்க. நல்லா தயிர் சாதம், பருப்பு சாதம் இந்த மாதிரி சாப்பிடுங்க. இடையில மோர் குடிங்க, இது ரொம்ப நல்லது. இப்போ வந்து ஆவின்ல கூட ப்ரோபயாட்டிக் கேர்டுன்னு ஒன்று இருக்கு, யோகாடுன்னு ஒன்று இருக்கு, அல்லது ப்ரோபயாட்டிக் லஸ்ஸின்னு இப்போ வந்துருக்கு. ஆக்சுவலாக ஆவின்ல இருக்கு, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ அதை வந்து இன்பிட்வீன்ல நீங்கள் குடிக்கலாம். ஸோ அதை குடிச்சிங்கன்னா ரொம்ப வந்து ஹெல்த்தியாக இருக்கும். அந்த ஸ்டமக்குக்கும் குட் பாக்டீரியா க்ரோத் ஆகும். ஸோ நீங்கள் ஹெவியாக சாப்பிடக்கூடாது, மென்று சாப்பிடணும், கூல் பண்ணி சாப்பிடணும், கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடணும், ஹெவியாக சாப்பிடக்கூடாது. நைட்லாம் சப்பாத்தின்னா சாப்பிடலாம், அதில் நிறைய டால் போட்டு காரம் இல்லாமல் மசாலா ஐட்டத்தை குறைச்சிட்டு ஏர்லியர் டின்னர், அதாவது 8 மணிக்குள்ளே சாப்பிடலாம். நைட்டு சில பேருக்கு இந்த புளி சாதம், எலுமிச்சம்பழம் சாப்பிட்டா கூட வந்துடும். ஸோ அதனால் நைட் டயத்தில் அந்த மாதிரி வேண்டாம். சாம்பார் சாதம், ரசம் சாதம், மோர் சாதம் இதெல்லாம் சாப்பிட்டா ஒன்றாகாது. ஸோ லேட் நைட் சாப்பிட அவாய்ட் பண்ணணும். இன்பிட்வீனில் ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் சாப்பிடணும். வெஜிடபிளை வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக, சில்லி ஸ்பைசிஸ் எல்லாம் கம்மி பண்ணுறது. ரொம்ப இந்த ஜங்க் ஃபுட்டு, இந்த பீஸா, பர்கர் இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும்.
ஃபேட்டி ஃபுட்ஸ், சீஸ், இந்த பன்னீர், இந்த இதெல்லாம் ரொம்ப ஹெவியாக இருக்கிறது வேண்டாம். ஃப்ரைட் ஐட்டங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடணும். ஹெல்த்தி ஃபுட்டு, அதாவது நம்ம இட்லி, தோசை, பொங்கல், உப்புமா, இந்த மாதிரி வடை, பஜ்ஜி போண்டா எப்பயாவது ரேராக வச்சுக்கோங்க. ரொம்ப ஹெவியாக சாப்பிடக்கூடாது. இந்த மசாலா ஐட்டம் இதெல்லாம் ரொம்ப அவாய்ட் பண்ண பெட்டர். அதுதான் உங்களுக்கு அந்த அசிடிட்டி ப்ராப்ளம் கம்மியாகும். இன்பிட்வீனில் மோர் ரொம்ப ரொம்ப நல்லது. பட்டர் மில்க் ஆர் இளநீ, இது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுவரையும் நேயர்களுக்கு நிறைய health tips எல்லாம் சொல்லி, health பேட்டர்ன் டயட்டும் கொஞ்சம் நல்லா உங்களுக்கு சொல்லியிருக்கோம். இதில் வரும் சந்தேகங்கள் எதுவும் இருந்தால் இதை வந்து கேட்டிங்கன்னா நாங்கள் வந்து அதுக்கு வந்து பதில் அளிப்போம். நன்றி, வணக்கம்.